இலங்கையில் கொரோனா தொற்றாளர்கள் எவரும் அடையாளம் காணப்படவில்லை. விசேட மருத்துவ நிபுணர் அனில் ஜாசிங்க. சஹரானின் முக்கிய பயிற்சி கூடம் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் முற்றுகை. பல்கலைக்கழகங்கள் உயர்கல்வி நிறுவனங்கள் மீளத் தொடங்குவது தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி. பிழையானது பி சி ஆர் அறிக்கைகள் விசாரணை நடத்துமாறு கோரிக்கை. கொரோனா ஒழிப்பிற்காக அரசு ஊழியர்களின் சம்பளத்தில் ஒரு தொகை கோரும் அரசாங்கம் முற்றாக எதிர்க்கும் ஜேவிபி. சிங்கள மக்களின் ஆதரவை இழப்பீர் மஹிந்தவுக்கு கிளம்புகின்றது எதிர்ப்பு. தினமும் கொரோனா பரிசோதனையில் ஈடுபடும் அமெரிக்க அதிபர். பிறந்து ஆறு வாரமான குழந்தை கொரோனாவால் உயிரிழப்பு. பிரித்தானியாவில் முப்பத்தி ஓராயிரத்துக்கும் மேற்பட்டோர் பலி. மீண்டும் அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை, திகைத்து நிற்கும் இத்தாலி. நாட்டில் நேற்றைய தினம் மாலை ஆறு முப்பது வரையான காலப்பகுதி வரையில் எந்தவொரு கோவிட் நைன்டீன் தொற்றாளரும் அடையாளம் காணப்படவில்லை என சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் விசேட மருத்துவர் அனில் ஜாசிங்க தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தினால் நேற்று மாலை வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாட்டில் கொரோனா தொற்றாளர்களின் எண்ணிக்கை எண்ணூற்றி இருபத்தி நான்காக அதிகரித்திருந்தது. இதே நேரம் நேற்றைய தினம் பதினாறு பேர் வைரஸ் தொற்றிலிருந்து பூரணமாக குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன்படி குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை இருநூற்றி நாற்பதாக அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் ஐநூற்றி எழுபத்தி ஐந்து பேர் மருத்துவமனைகளில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக சுகாதார அமைச்சின் தொற்று நோயியல் விஞ்ஞான பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை கடற்படையில் இதுவரை முன்னூற்றி தொண்ணூறு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாக கோவிட் நைன்டீன் தடுப்புக்கான தேசிய செயற்பாட்டு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. அவர்களில் முன்னூற்றி எட்டு பேர் வெலிசரை கடற்படை முகாமை சேர்ந்தவர்கள், எண்பத்தி இரண்டு பேர் முகாமுக்கு வெளியே ஏனைய பகுதிகளில் அடையாளம் காணப்பட்டவர்கள் என்றும் அந்த மையம் குறிப்பிட்டுள்ளது. ஞாயிறு தற்கொலை தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியான சஹரானின் பயிற்சி கூடமாக இயங்கிய விடுதியொன்று சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு காத்தான்குடியில் உள்ள கர்பலா பிரதேச கடற்கரையோரத்தில் உள்ள விடுதியொன்று நேற்று மாலை சுற்றி வளைக்கப்பட்டு தீவிரமாக தேடுதல் நடத்தப்பட்டுள்ளது. ரகசியமாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் காத்தான்குடி போலீசார் மற்றும் கொழும்பிலிருந்து வருகை தந்த பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் குறித்த விடுதியை சுற்றி வளைத்தனர். குறித்த விடுதி உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் நடத்தியவர்களுக்கு பயிற்சி அளித்த பகுதியாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாடு முழுவதையும் உலுக்கிய இக்கொடூர தாக்குதலின் விசாரணைகள் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளதுடன் அவர்கள் தாக்குதலுக்கு பயிற்சி பெற பயன்படுத்திய முக்கிய இடங்களும் போலீசாரால் கையகப்படுத்தப்பட்டு வருகின்றன. கொரோனா வைரஸ் தொற்று காரணமாக அபாய வலயங்களாக அறிவிக்கப்பட்ட பகுதிகளில் பல்கலைக்கழகங்கள் மற்றும் உயர்கல்வி நிலையங்களின் செயற்பாடுகளை எதிர்வரும் பதினோராம் தேதி மீள ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் கொழும்பு, கம்பகா, களுத்துறை மற்றும் புத்தளம் ஆகிய மாவட்டங்களில் மக்களின் இயல்பு வாழ்க்கை மீள திரும்புவதற்கான தீர்மானத்தை அரசாங்கம் அறிவித்துள்ளது. எனவே குறிப்பிட்ட மாவட்டங்களில் உள்ள பல்கலைக்கழகங்கள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களின் செயற்பாடுகளை எதிர்வரும் பதினோராம் தேதி மீள ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஊழியர்கள் கடமைக்கு திரும்புவது தொடர்பான அறிவித்தலையும் வழிகாட்டலையும் நிறுவனங்களின் தலைவர்கள் அறிவிப்பதாகவும் பல்கலைக்கழகங்களின் விரிவுரைகளை ஆரம்பிப்பது தொடர்பாகவும் அரசாங்கம் பின்னர் அறிவிக்கும் எனவும் குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொரோனா வைரஸ் தொடர்பில் நேற்று முன்தினம் மேற்கொள்ளப்பட்ட பி சி ஆர் பரிசோதனையில் பதிமூன்று முடிவுகள் பிழையானவை என்ற விடயம் தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அரச மருத்துவ ஆய்வுக்கூட சம்மேளனம் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளது. அதில் எட்டு பரிசோதனைகள் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் மேற்கொள்ளப்பட்டன. நான்கு பரிசோதனைகள் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் மேற்கொள்ளப்பட்டன. கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தில் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது கொரோனா தொற்று இருப்பதாக கூறப்பட்டவர்களுக்கு தொற்று இல்லை என்பது பின்னர் கண்டறியப்பட்டுள்ளது. இது பி சி ஆர் பரிசோதனை தொடர்பில் பொதுமக்கள் மத்தியில் உள்ள நம்பிக்கையை தகர்த்துவிடும் என்று அரசு மருத்துவ ஆய்வுக்கூட சம்மேளனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் சுகாதார அமைச்சு எந்தவித அறிக்கைகளையும் வெளியிடவில்லை என்றும் சம்மேளனம் சுட்டிக்காட்டியுள்ளது. கொரோனா ஒழிப்பிற்காக அரசு ஊழியர்களின் சம்பளத்தில் ஒரு தொகை கோரப்பட்டுள்ளமையை தொழிற்சங்கம் என்ற அடிப்படையில் நாம் முற்றாக எதிர்க்கின்றோம். இவ்வாறான செயற்பாடுகள் மூலம் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கிவிட வேண்டாம் என்று அரசு அதிகாரிகள் கேட்டுக்கொள்வதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கே டி லால்காந்த் தெரிவித்தார். நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர் மேலும் கூறுகையில், கொரோனா ஒழிப்பிற்காக அரசு ஊழியர்களின் சம்பளத்தில் ஒரு தொகை கோரப்பட்டுள்ளமையை தொழிற்சங்கம் என்ற அடிப்படையில் நாம் முற்றாக எதிர்க்கின்றோம். யாரும் இதனை வழங்கக்கூடாது. அரசாங்கம் இதனை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. இது ஏனைய விடயங்கள் போன்று சாதாரணமானதல்ல. எனவே கொரோனா வைரஸ் பரவலுக்கு மத்தியில் தொழிற்சங்க நடவடிக்கைகளை முன்னெடுக்க இடமளிக்க வேண்டும் என்று அரசு அதிகாரிகளிடம் கேட்டுக்கொள்கின்றோம். அமைச்சர்களினதும் ராஜாங்க அமைச்சர்களினதும் ஏனைய அதிகாரிகளினதும் சம்பளத்தில் கொரோனா ஒழிப்பிற்கான தொகையை அறவிட்டதன் பின்னர் கீழ்மட்ட அதிகாரிகளிடம் வருமாறு கோருகின்றோம் என்றார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு தொடர்பில் அரசு விழிப்பாகவே இருக்க வேண்டும். பெரும்பான்மையின மக்கள் வழங்கிய ஆணையை காட்டிக் கொடுக்கும் வகையில் கூட்டமைப்பின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படக்கூடாது. அதற்கு நாம் ஒருபோதும் இடமளிக்கவும் மாட்டோம். இவ்வாறு தேசப்பற்றுள்ள தேசிய இயக்கத்தின் தலைவர் கலாநிதி குணதாச அமரசேகர தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பால் பிரதமர் மஹிந்த ராஜபக்சவிடம் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கைகள் தொடர்பில் கருத்து வெளியிடுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, வடக்கு கிழக்கில் வாழும் மக்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் அரசு செய்து கொடுக்க வேண்டும். இது விடயத்தில் நாம் உறுதியாகவே இருக்கின்றோம். ஆனால் தமிழ் கைதிகளின் விடுதலை, அதிகார பகிர்வு ஆகியன தொடர்பில் கூட்டமைப்பால் முன்வைக்கப்படும் கோரிக்கைகள் தொடர்பிலும் விழிப்பாகவே இருக்க வேண்டும். கைதிகள் விடுதலை உள்ளிட்ட விடயங்கள் சம்பந்தமாக இதற்கு முன்னரும் கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருந்தன. கூட்டமைப்பின் அரசியல் நிகழ்ச்சி நிரல் என்பது வேறுபட்டது. ஆகவே விழிப்பாகவே இருக்க வேண்டும். இது விடயத்தில் ராஜபக்ச அரசு எவ்வாறு செயற்படும் என்பதை அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். கூட்டமைப்புக்கு தேவையானவற்றை செய்வதற்கு முற்பட்டால் சிங்கள பௌத்த மக்களின் ஆதரவை அரசு இழக்க நேரிடும். பெரும்பான்மையான மக்கள் வழங்கிய ஆணையை காட்டிக் கொடுத்துவிட்டு கூட்டமைப்பின் ஒத்துழைப்பை பெறுவதற்கு அரசு முயற்சிக்குமானால் அதற்கு நாம் இடமளிக்க மாட்டோம். கடும் எதிர்ப்பை வெளியிடுவோம். நெருக்கடியான சூழ்நிலையை பயன்படுத்தி தனது நோக்கத்தை அடைந்து கொள்வதற்கே கூட்டமைப்பு முயற்சிக்கின்றது.
இதற்கு நாம் இடமளிக்க மாட்டோம். ஆகவே அதிகார பகிர்வு உள்ளிட்ட விடயங்கள் சம்பந்தமாக கலந்துரையாட வேண்டாம் என்று பிரதமரிடம் கேட்டுக்கொள்கின்றோம். இதேவேளை போர் முடிவடைந்த பின்னர் கூட்டமைப்புடன் பேச்சு நடத்தாது வடக்கு மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வை வழங்கியிருக்க வேண்டும். அதனை மஹிந்த அரசு செய்யவில்லை. ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா அன்று மக்கள் பிரச்சினைகளை தீர்த்து வைத்தார். அவ்வாறு செயற்பட்டிருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். கொரோனா வைரஸ் தொற்றுக்கான பரிசோதனையை தினமும் செய்து கொள்வதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் குறிப்பிடுகையில், கொரோனா தொற்றுக்குள்ளான ராணுவ அதிகாரியுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்தோம். இதனைத் தொடர்ந்து நானும் துணை அதிபர் மைக் பென்ஸும் கொரோனா பரிசோதனை செய்து கொண்டோம். நான் தினமும் கொரோனா தொற்று பரிசோதனை செய்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்படவில்லை. மைக் பென்ஸுக்கும் முடிவு சாதகமாகத்தான் வந்துள்ளது என்றார். அமெரிக்க ராணுவ அதிகாரி ஒருவருக்கு கொரோனா வைரஸ் தொற்று உறுதி செய்யப்பட்டதைத் தொடர்ந்தே இத்தகைய செயற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றது. சீனாவிலிருந்து பரவிய கொரோனா வைரஸ் காரணமாக அமெரிக்கா, ஐரோப்பிய, தெற்காசிய நாடுகள் கடுமையாக பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளன. இவற்றுள் அமெரிக்கா அதிக அளவிலான உயிரிழப்பை சந்தித்துள்ளது. அமெரிக்காவில் இதுவரை சுமார் பன்னிரண்டு லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி இரண்டு பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். எழுபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு பேர் பலியாகியுள்ளனர். இதேவேளை உலகம் முழுவதும் கொரோனா தொற்றுக்கு முப்பத்தி ஒன்பது லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து இருநூற்றி அறுபத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டு லட்சத்து எழுபத்தி ஓராயிரத்து அறுநூற்றி முப்பத்தி ஏழு பேர் பலியாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவில் நேற்று ஒரே நாளில் அறுநூற்றி இருபத்தி ஆறு பேர் கொரோனாவுக்கு பலியான நிலையில் பிறந்து ஆறு வாரமான குழந்தையும் அதில் ஒருவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் தொடர்ந்து கொரோனா பலி எண்ணிக்கை குறைந்து வருவதாக கூறும் போரிஸ் ஜோன்சன் தலைமையிலான நிர்வாகம் எதிர்வரும் திங்களன்று முதல் படியாக ஊரடங்கு கட்டுப்பாடுகளை தளர்த்த முடிவு செய்துள்ளது. இந்த நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் இங்கிலாந்தில் முன்னூற்றி முப்பத்தி இரண்டு பேர் கொரோனாவுக்கு பலியாகியுள்ளனர். தொடர்ந்து ஸ்கொட்லாந்து, வேல்ஸ், வடக்கு அயர்லாந்து என பதிவாகியுள்ளது. இதில் பிறந்து ஆறு வாரங்களேயான குழந்தையொன்றும் சிகிச்சை பலனின்றி மரணமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இருப்பினும் குழந்தை தொடர்பில் மேலதிக தகவல்கள் ஏதும் வெளியிட என் எச் எஸ் நிர்வாகம் மறுத்துள்ளது. இதனிடையே பிரித்தானியாவில் உள்ள முதியோர் இல்லங்களிலிருந்து பலி எண்ணிக்கை இதுவரை வெளியிடப்படவில்லை என கூறப்படுகின்றது. இதனால் கொரோனாவுக்கு பலியானவர்கள் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கொரோனாவால் ஏற்பட்ட பலி எண்ணிக்கையில் இந்த வாரம் பிரித்தானியா இத்தாலியை மிஞ்சியதாக தெரியவந்துள்ளது. இதன்படி பிரித்தானியா தற்போது ஐரோப்பாவில் கொரோனா பலி எண்ணிக்கை அதிகம் கொண்ட நாடாக மாறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்தாலியில் கொரோனா வைரஸ் தாக்குதலுக்கு உயிரிழந்தோர் எண்ணிக்கை முப்பதாயிரத்தை கடந்துள்ளது. தற்போதைய நிலவரப்படி அந்த நாட்டில் இரண்டு லட்சத்து பதினேழாயிரத்து நூற்றி எண்பத்தி ஐந்து பேருக்கு கொரோனா வைரஸ் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. வைரஸ் பாதிக்கப்பட்டவர்களில் எண்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் வைரஸ் பாதிப்பிலிருந்து இதுவரை தொன்னூற்றி ஒன்பதாயிரத்து இருபத்தி மூன்று பேர் சிகிச்சைக்கு பின் குணமடைந்துள்ளனர். ஆனாலும் அங்கு வைரஸ் தாக்குதலுக்கு மேலும் புதிதாக இருநூற்றி நாற்பத்தி மூன்று பேர் பலியாகியுள்ளனர். இதனால் இத்தாலியில் கொரோனா தாக்குதலுக்கு உயிரிழந்தோர் எண்ணிக்கை முப்பதாயிரத்து இருநூற்றி ஒன்றாக அதிகரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.